அல்லேலூயா. வாசிக்கலாம். அதே அல்லேலூயா. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 36ஆம் அதிகாரம் 11வது வசனத்தினுடைய 3வது பகுதி. அல்லேலூயா. உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். அல்லேலூயா. உங்களுடைய முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் உண்டாக செய்கிற தெய்வம். அல்லேலூயா. நற்சீர் உண்டாக செய்கிற தெய்வம். அல்லேலூயா. தேவன் சிலவங்க சொல்லுவாங்க இல்லையா, என் பிள்ளை சீரில்லாமல் இருக்குது, அந்த குடும்பம் சீரில்லாமல் இருக்குது, அவர் சீரில்லாமல் நடக்கிறாரு அப்படின்னு சில வார்த்தைகளை சொல்லுவாங்க இல்லையா. அந்த பழியை கர்த்தர் குடும்பத்தை விட்டு மாற்ற போகிறார். அல்லேலூயா. அந்த பழி இனி உன்னுடைய குடும்பத்தில் இருப்பது இல்லை. ஆண்டவர் நற்சீரை கொண்டு வர செய்கிறார். அல்லேலூயா. முந்தின சீரை பார்க்கிலும் நீங்கள் முன்னாடி இருந்ததை பார்க்கிலும் ஆண்டவர் அல்லேலூயா நல்ல ஒரு பங்கை கர்த்தர் உங்களுக்காய் தரப்போகிறார். அல்லேலூயா. நற்சீரை உண்டாக செய்வேன். அல்லேலூயா. வேதத்திலே பார்க்கப்படுவது சங்கீத பகுதியிலே பார்க்கிறோம், இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. அல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. அல்லேலூயா. ஆண்டவரை தெய்வமாய் கொண்டாலே அவங்க ஸ்டைல் மாறும், அவங்க வாழ்க்கை மாறும், அவங்க நடத்த மாறும், அவங்க பேச்சு மாறும். அல்லேலூயா. ஆண்டவரை தெய்வமாய் கொண்ட குடும்பத்துக்குள் அல்லேலூயா கர்த்தர் செய்கிற காரியம். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், அநேகர் அல்லேலூயா மனம் திரும்பினவர்களை போல நடிப்பார்கள், அவர்கள் அல்ல, உண்மையாகவே மனம் திரும்புகிறவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல சீரை பார்க்கலாம். அவங்க முன்னாடி அல்லேலூயா கடனென்று அலைவார்கள். ஆனால் கர்த்தரை தேடினதுக்கு பின்புதான் ஏதாவது ஒரு நன்மையை, வேலையை, வாழ்வை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இல்லை என்று சொல்லி அல்லது வேதனைப்படுவார்கள். அதற்கு ஆண்டவரை தேடினதற்கு பின்பதாய் அந்த ஆசீர்வாதங்களை பெற்று கனமுடன் வாழ்வதை பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறார், இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. ஆண்டவரை தெய்வமாய் கொண்டிருக்கிறாயா, நீதான் உலகத்தில் பாக்கியவான், பாக்கியவதி. அல்ல பேர் இருக்கலாம், புகழ் இருக்கலாம், செல்வம் இருக்கலாம், ஆனால் நிம்மதி இருக்காது. அல்லேலூயா. ஆண்டவரை தெய்வமாய் கொண்டவர்களுக்கு அவர் சமாதானத்தை கொடுக்கிற தெய்வம், நிம்மதியை கொடுக்கிற தெய்வம், வாழ்வை கொடுக்கிற தெய்வம் இன்றைக்கு சொல்கிறார். அல்லேலூயா. நீ கர்த்தரை தெய்வமாய் கொண்டபடியினால் இவ்விதமான சீரை பெற்றிருக்கிறார். அல்லேலூயா. அன்பு, சந்தோஷம், சமாதானம், அல்லேலூயா ஆண்டவருடைய ஆவியின் கனிகளாகிய சீர்களை பெற்றிருக்கிறார். ஆகையினால ஆண்டவர் சொல்கிறார், நீ பாக்கியவான் என்று சொல்கிறார். நற்சீர் உண்டாக செய்கிற தெய்வம், முன் நிலைமையை பார்க்கிலும் பின் நிலைமையை ஆசீர்வதித்த தேவன். யோபுவை பார்க்கப்படும் போது முன் நிலைமையில அவன் எல்லாவற்றையும் இழந்தான். இழந்ததற்கு பின்பதாகவும் ஆண்டவரை அவன் அவதூறாய் பேசவில்லை, ஆண்டவரை அற்பமாய் பேசவில்லை. ஆண்டவரை அவன் அல்லேலூயா தன்னுடைய மனைவி சொல்கிறான், இனியும் நீ உயிரோடு இருக்கிறாயே, நீ என்ன செய், அல்லேலூயா தேவனை தூஷித்து உன் ஜீவனை விடு என்று சொல்லும் போதும் அல்லேலூயா அந்த யோபு, ஆண்டவர் நமக்கு நன்மையை தந்தாரே, இந்த தீமையை நாம் அனுபவிக்க கூடாதா, நன்மையை பெற்று நாம் தீமையை அனுபவிக்க கூடாதா என்று சொல்லி அங்கே கேட்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆண்டவருடைய வாழ்க்கையில ஆனா அந்த யோபு அல்லேலூயா ஒரு வார்த்தை மறுத்து பேசாத காரணத்தினால் அந்த உத்தமத்தை கர்த்தர் பார்த்தார். அல்லேலூயா. உத்தமனுக்கு துணை நிற்கிற தெய்வம் அந்த உத்தமத்தை பார்த்து அவனுடைய முந்தின சீரை பார்க்கலும் நற்சீர் உண்டாகும்படி செய்தார். எல்லாவற்றிலும் இரண்டத்தனையாய் கொடுத்தார். எல்லாவற்றிலும் இரண்டத்தனையாய் 1000 இருந்தது 2000, 2000 இருந்தது 4000, 4000 இருந்தது அல்லேலூயா 8000, அப்படி எல்லாவற்றிலும் இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். அது மட்டுமா, தன்னுடைய பிள்ளைகளுக்கு சுதந்திரத்தை கொடுத்தார். சுதந்திரத்தை கொடுத்த தெய்வம் அவர்கள் முன்னே இருந்ததை விட சௌந்தரியமும் அழகையும் கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. ஆண்டவர் நற்சீரை உண்டாக செய்கிற தெய்வம். ஆண்டவர் அல்லேலூயா இழந்ததை திருப்பி தருகிற தெய்வம். முன் நிலைமையை பார்க்கிலும் பின் நிலைமையை ஆசீர்வதிக்கிற தெய்வம். அல்லேலூயா. அவரை தெய்வமாய் கொண்டா நிச்சயமாய் வாழ்க்கையில ஒரு நற்சீர் உண்டாகும். வாழ்க்கையில் இருக்கிற அவ பெயர்கள் மாறும், வாழ்க்கையில் இருக்கிற கெட்ட பெயர்கள் மாறும், வாழ்க்கையில் இருக்கிற சீர்கேடுகள் மாறும். நிச்சயமாய் அவரை நம்பி நிற்கும் போது ஆட்டோமேட்டிக்கலாய் சில காரியங்கள் வாழ்க்கையில் சம்பவிக்கும். அல்லேலூயா. இங்கே பார்க்கப்படும் போது அல்லேலூயா ஏசாயா உபாகமம் 4ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை பார்க்கப்படும் போது, உபாகமம் 4ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை பார்க்கப்படும் போது, நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதி ஏது? அல்லேலூயா. நற்சீரை உண்டாக செய்கிற தெய்வம். அல்லேலூயா. தெய்வத்தை நம்பி இருக்கிறவர்களை அல்லேலூயா பாக்கியமுள்ள ஜாதியாய் மாற்றுகிற தெய்வம் அங்கே சொல்கிறான், அவரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம், அல்லேலூயா, அவரை நாம் வேண்டுகிற போதெல்லாம், அவரை நோக்கி கூப்பிடுகிற போதெல்லாம் அவர் சமீபமாய் வருகிற தெய்வம். அல்லேலூயா. அவர் இறங்கி வந்து ஏன் என்ன விண்ணப்பம் என்று சொல்லி கேட்டு மறுபடியை தருகிற தெய்வம் அவர். அல்லேலூயா. அவர் அல்லேலூயா நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேற பெரிய ஜாதி ஏது? அல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்டோ இதுவரையில் வெட்கப்பட்டதில்லை, அவரையே ஆதரவாய் கொண்டோ நடுவழியில் நின்று போனதில்லை. ஆண்டவரை அல்லேலூயா ஒருவர் நம்பி வந்தாருன்னா, ஆண்டவரை நம்பி வாழ்ந்தாருன்னா அவர் வெட்கப்பட்டு போனதே இல்லை. அல்லேலூயா. மனிதர்கள் வெட்கப்படுத்தலாம், ஆனால் மனிதர்கள் அவப்பெயர்களை உருவாக்கலாம், மனிதர்கள் இல்லாதவைகளை பேசலாம், ஆனால் கர்த்தரதை உண்மை எது, நீதி எது, நேயம் எது என்பதை ஆண்டவர் வெளியே கொண்டு வருவார். அல்லேலூயா. குற்றமுள்ளவனை குற்றமற்றவனாகவும் குற்றமற்றவனை குற்றமுள்ளவனாகவும் தீர்க்கிற தெய்வம் நம்முடைய தெய்வம் அல்ல. உண்மையை வெளியே கொண்டு வருகிற தெய்வம் நம்முடைய தெய்வம். அல்லேலூயா. அவரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. அல்லேலூயா. அந்த தெய்வத்தை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே ஜாதி ஏது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உமக்கு ஒப்பானவன் யார்? அல்லேலூயா. ஆண்டவரால் பிரித்தெடுக்கப்பட்ட கூட்டத்திற்கு ஒப்பாக எந்த நபரும் இருக்க முடியாது. அல்லேலூயா. கர்த்தருக்கு அல்லேலூயா கர்த்தரை சேவிக்கிற ஜனத்துக்கு நிகராக எவரும் இருக்க முடியாது. அல்லேலூயா. அதனால தான் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, இந்த நாளில் நான் உனக்கு விதிக்கிற இந்த நியாயப்பிரமாணம் முழுமைக்கும் ஒத்த இவ்வளவு நீதியுள்ள கட்டளைகளையும் நியமங்களை பெற்றிருக்கிற வேற பெரிய ஜாதியும் ஏது? அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு கட்டளைகளை கொடுத்திருக்கிறார், கற்பனைகளை கொடுத்திருக்கிறார். அந்த கற்பனைகளின்படி நாம் பயணிக்கும் போது, அந்த கட்டளைகளின்படி பயணிக்கும் போது அல்லேலூயா, அவர் அந்த ஜாதி பெரிய ஜாதி வேறே கிடையாது. அல்லேலூயா. அவருடைய கட்டளைகளின்படி பயணிக்கிறவர்களுக்கும் அவருடைய கட்டளைகளின்படி செய்யாதவர்களுக்கும் வித்தியாசம் உண்டு. அல்லேலூயா. அவர் சொல்றாரு, அல்லேலூயா, இன்று உன்னுடைய கண் கண்ட காரியங்களை நீ மறவாதபடிக்கு உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் உன் இருதயத்தை விட்டு நீங்காதபடிக்கும் எச்சரிக்கையாயிரு. உன் ஆத்துமாவை ஜாக்கிரதையாய் காத்துக்கொள். அவைகளை உன் பிள்ளைகளுக்கும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் அறிவிக்க கடவாய். அல்லேலூயா. ஆண்டவர் சில காரியங்களை செய்திருக்கிறார். ஒரே பிள்ளையே அல்லேலூயா, மோசேக்கு முன்பதாய் கர்த்தர் சில காரியங்களை செய்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு முன்பதாய் நிற்கும் போது ஜனங்களை கூடி வர செய்து, அல்லேலூயா, பூமியில நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஆண்டவருக்கு பயந்திருக்கும்படி அவைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி போதிக்கவும் சொல்லிக் கொடுத்து அதை உன் பிள்ளைகளுக்கும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்கும்படி ஆண்டவர் சொல்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய கற்பனைகள்படி நடக்கிறவர்களுக்கு நற்புத்தி உண்டு என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் அல்லேலூயா, ஆண்டவருடைய கற்பனைகளை கைக்கொள். ஆண்டவருடைய வசனத்தின்படி நடக்கும்போது, ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கும்போது ஆண்டவர் உன்னை அல்லேலூயா கீழாக்காமல் மேலாக்குவார். ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கும்போது அவர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கும்போது பூமியில் உள்ள சகல ஜனங்களை பார்க்கிலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பாய். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கும்போது அவர் நீ எதை வேண்டுகிறாயோ அதை உனக்கு தந்து உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அங்கே பார்க்கப்படும் போது அல்லேலூயா, தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேற பெரிய ஜாதி ஏது? அல்லேலூயா. அல்லேலூயா. நீ ஆண்டவரை தேடும்போது அவர் தென்படுகிறாரே. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. கஷ்ட காலங்கள் வரும்போது அல்லேலூயா, கழிவுள்ள காலங்களில், ஆரோக்கியம் இருக்கிற காலங்களில் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும், ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும், ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும். ஆராதனைகளை அல்லேலூயா விடக்கூடாது, ஆண்டவரை தேடுவதை விடக்கூடாது. காலை மாலை மதியம் அல்லேலூயா மூன்று வேளை ஆண்டவருடைய பக்தர்கள் ஆண்டவரை தேடினார்கள். ஆண்டவரை தேடினவர்களுக்கு சோதனைகள் வந்தது, வேதனைகள் வந்தது, போராட்டங்கள் வந்தது. ஆனால் அவர்களோடு இருக்கிற தெய்வம் உண்மையான தெய்வம் என்பதை ராஜா சொல்லும்படி காரியங்கள் மாறுதலாய் மாறினது. அல்லேலூயா. இன்றைக்கு அல்லேலூயா, ஆண்டவருடைய பிள்ளைகள் துன்புறுத்தப்படுகிறார்களே, ஆகையினால வேதனைப்படுத்தப்படுகிறார்களே, நெருக்கடிகளை அனுபவிக்கிறார்களே, ஐயோ நாமும் இப்படித்தான் இல்லை. ஆண்டவர் சொல்கிறார், நீ ஆண்டவரை தேடும்போது, ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது, ஆண்டவரை ஆராதிக்கும் போது உன் வாழ்க்கை நிலைகளை மாற்றி உன்னை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். அல்லேலூயா. உன்னை உயர்த்துகிற கர்த்தர். அல்லேலூயா. உன்னை மேன்மைப்படுத்துகிற கர்த்தர். அல்லேலூயா. நீ நினைப்பதற்கு வேண்டுவதற்கு மேலாய் கிரியை செய்கிற தெய்வம். அல்லேலூயா. அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அல்லேலூயா அவர் மறு உத்தரவை அருளி செய்கிற தெய்வம். அல்லேலூயா. அங்கே பார்க்கப்படும் போது 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே பார்க்கப்படும் போது இந்த சீரை பெறுவதற்காய் விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று சொல்லி எழுதப்பட்டு இருக்கிறது. அல்லேலூயா. அந்த நற்சீர் பொருந்தபடி அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்துக்கு எழுதுகிற இரண்டாவது நிருபத்தில் பார்க்கப்படும் போது அல்லேலூயா 13ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, நாங்கள் பலவீனரும் நீங்கள் பலமுள்ளவர்களுமாய் இருக்கையில் சந்தோஷப்படுகிறோம், நீங்கள் நற்சீர் பொருந்தபடி விண்ணப்பம் பண்ணுகிறோம். ஏன்னா அல்லேலூயா, ஊழியம் செய்கிறவர்கள் பலவீனர்களும் அல்லேலூயா மற்றவர்கள் பலமுள்ளவர்களும் என்று சொல்லி அங்கே எழுதப்பட்டு இருக்கிறது. அல்லேலூயா. அவர் சொல்றார், உன்னுடைய பலவீனத்தில் என்னுடைய பலன் பூரணமாய் திகைந்து வரும், என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இங்கே அல்லேலூயா. ஏன்னா சத்தியத்திற்கு விரோதமாய் நாங்கள் ஒன்றும் செய்யக்கூடாமல் சத்தியத்திற்கு அனுகூலமாய் செய்யக்கூடும். அல்லேலூயா. அதனுடைய மேலாவது வசனத்தை பார்க்கப்படும் போது, நாங்களோ பரீட்சைக்கு நில்லாதவர்கள் அல்ல என்பதை அறிவீர்கள் என்று நம்புகிறேன். மேலும் நீங்கள் ஒரு பொல்லாங்கும் செய்யாதிருக்கும்படியாக தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறேன். அல்லேலூயா. நாங்கள் பரீட்சைக்கு நின்றவர்கள் என்று காணப்படும் பொருட்டல்ல, நாங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்களாய் போல் இருந்தாலும் நீங்கள் நல் மனதை செய்யும் பொருட்டே விண்ணப்பம் பண்ணுகிறேன் நான். அல்லேலூயா. அதனுடைய ஸ்தோத்திரம் முதல் பகுதியிலே இருந்தே பார்க்கப்படும் போது அவர் எழுதுகிற நிருபத்திலே விண்ணப்பம் செய்கிறேன், விண்ணப்பம் செய்கிறேன், வேண்டுதல் செய்கிறேன். ஏன்னா ஜனங்கள் அல்லேலூயா ஆண்டவரை விட்டு விலகக்கூடாது. ஜனங்கள் கர்த்தரை அல்லேலூயா பற்றும் பயத்தோடு வாழ வேண்டும். ஜனங்கள் பின்வாங்கக்கூடாது. இந்த ஒரு ஏக்கத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாய் நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. அவர் சொல்றாரு, நாங்கள் பலவீனரும் நீங்கள் பலமுள்ளவருமாய் இருக்கையில் நீ சந்தோஷப்படுகிறோம். நீங்கள் அல்லேலூயா நற்சீர் பொருந்தும்படி விண்ணப்பம் பண்ணுகிறோம். அல்லேலூயா. ஆனால் பலன் இருக்கலாம், சீர் இல்லையே, ஆண்டவர் விரும்புகிறதான சில காரியங்கள் இல்லையே. ஆகையினால அந்த பட்டணத்துக்கு எழுதும்போது அல்லேலூயா கொரிந்து பட்டணத்துக்கு இரண்டாவது நிருபம் எழுதுவது நற்சீருக்காய் என்ற பட்டணத்தை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். அல்லேலூயா. நற்சீர் உண்டாகும்படி. அல்லேலூயா. ஆகையால் நாங்கள் இடித்து போடுவதற்கு வரவில்லை, கட்ட வந்திருக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த அதிகாரத்தின்படி வந்திருக்கிறோம், கண்டிதம் பண்ணாதபடிக்கு. அல்லேலூயா. நான் அவைகளை உங்களுக்கு தூரமாய் இருந்து எழுதுகிறேன். அல்லேலூயா. என்னன்னு சொன்னா சில கடிந்து கொள்ளுதல் பின்மாற்றத்தை உருவாக்கும், சில அன்பான வார்த்தைகள் சிலரை ஊட்ட கட்டும். அல்லேலூயா. அதைத்தான் பவுல் அல்லேலூயா அங்கு எழுதுகிறார். அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் 18வது வசனத்திலே பார்க்கப்படுவது, கடைசியாக என் சகோதரரே சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வவல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சர்வவல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. நெருக்கத்தின் நேரத்திலும் கண்ணீரின் வேளையிலும், நெருக்கத்தின் நேரத்திலும் கண்ணீரின் வேளையிலும் நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க. அங்கே பார்க்கப்படும் போது சகோதரரே சந்தோஷமாயிருங்கள். அல்லேலூயா. நற்சீர் பொருந்துங்கள். எந்த ஒரு சூழ்நிலை சந்தோஷமாயிருங்கள். கஷ்டங்கள் வரும், நஷ்டங்கள் வரும், போராட்டங்கள் வரும், நெருக்கங்கள் வரும், நெருக்கடியான சூழ்நிலைகள் வரும். அல்லேலூயா. ஆனால் சந்தோஷமாயிருங்கள், கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லி மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த வார்த்தையை பார்க்கப்படுவது நற்சீர் பொருந்துங்கள். அல்லேலூயா. அப்படின்னு சொன்னா சீர் இல்லாமல், சமாதானம் இல்லாமல், ஒருமனம் இல்லாமல் இருக்கிற இடங்களில் பொருந்துங்கள். அல்லேலூயா. சீர் பொருந்துங்கள், நற்சீர் பொருந்துங்கள். அல்லேலூயா. ஏக சிந்தையாய் இருங்கள். அல்லேலூயா. எல்லா இடத்திலையும் ஒரு மனமாய் இருங்க. அல்ல ஒருவர் ஒன்று சொல்ல இன்னொருவர் இன்னொன்று சொல்ல அங்கே பார்க்கப்படும் போது எல்லா இடங்களிலும் ஒரு மனமாய் இருங்கள். அல்லேலூயா. சமாதானமாய் இருங்கள். அல்லேலூயா. ஆண்டவர் எப்போது கூட இருப்பா? ஆண்டவர் எப்படி ஜெபத்திற்கு பதில் தருவா? அல்லேலூயா. அங்க ஒரு மனம் இல்லைன்னா, நற்சீர் இல்லைன்னா, சந்தோஷம் இல்லைன்னா, ஆறுதல் இல்லைன்னா, ஏக சிந்தை இல்லைன்னா, சமாதானம் இல்லைன்னா அங்க ஆண்டவர் கிரியை செய்ய முடியாது. அல்லேலூயா. ஆண்டவர் கிரியை செய்ய வேண்டுமானால் அல்லேலூயா சந்தோஷம் வேண்டும், நற்சீர் வேண்டும், அல்லேலூயா ஆறுதல் வேண்டும், ஏக சிந்தை வேண்டும், சமாதானம் வேண்டும். அப்பதான் அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தெய்வம் நம்ம கூட இருப்பார். அல்லேலூயா. அவர் சொல்கிறார், அல்லேலூயா, உன்னுடைய முந்தின சீரை பார்க்கிலும் உனக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். உன்னுடைய முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் உண்டாக செய்வேன். நற்சீர் இல்லை என்று சொன்னால் அல்லேலூயா விண்ணப்பம் பண்ணும்படி அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு சொல்லுகிறார். அல்லேலூயா. விண்ணப்பம் பண்ணும்போது அந்த சீர்குலைந்து கிடக்கிற குடும்பங்கள், சீர்குலைந்து கிடக்கிறதான மனிதர்கள், சீர்குலைந்து கிடக்கிறதான காரியங்கள் அல்லேலூயா முந்தினதை பார்க்கிலும் மிகவும் மகிமையாயிருக்கும். அல்லேலூயா. ஜெபம் பண்ண வேண்டும். ஜெபிக்கும் போது அல்லேலூயா சில மாற்றங்களை கர்த்தர் குடும்பத்தில் கொண்டு வருவார். ஜெபிக்கும் போது ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது சில காரியங்களை மாறுதலாய் கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா. ஜெபம் என்பது தேவனோடு நாம் பேசுவது. அல்லேலூயா. அவர் நம்மோடு பேசுவது, வேத புஸ்தகத்தை வாசிப்பது. அல்லேலூயா. அவர் நமக்கு எழுதி கொடுத்த கடிதம் தான் இந்த வேத புத்தகம். அல்லேலூயா. இந்த புத்தகத்தை நாம் வாசிக்க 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 நாம் அல்லேலூயா நாம் எங்க திருந்த வேண்டுமோ, எங்க சரியாக வேண்டுமோ அது அல்ல ஆட்டோமேட்டிக்கலாய் கர்த்தர் செய்து முடிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகையினால அந்த வசனத்தின்படி நம்மை மாற்றிக்கொள்வோம். கர்த்தருடைய வார்த்தையின்படி நம்மை அல்லேலூயா மாற்றிக்கொள்வோம். அல்லேலூயா. சீரில்லாமல் இருக்கிற சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி சீரை கொண்டு வருவார். அவருடைய வாழ்க்கையில சில மாறுதல்களை கொண்டு வருவார். அவர் உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பலுகி பெருகி வர்த்திக்க பண்ணுவேன். பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையில் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். ஆதினால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். அல்லேலூயா, ஆண்டவர் கூட இருக்கிறாரா இல்லையா என்கிற அடையாளங்களை ஆண்டவர் உன்னுடைய வாழ்வின் மூலம் செய்து முடிக்க போகிறார். உன்னுடைய குடும்பத்தின் மூலம் அல்லது தேசத்தில் வெளிப்படுத்த போகிறார். உன் சபையின் மூலம் தேசத்தில் வெளிப்படுத்த போகிறார். சூழ்நிலைகளை பார்த்து, காரியங்கள் மாறுதலாக இருக்கிறதை பார்த்து, போராட்டங்களை பார்த்து, ஐயோ ஆண்டவர் என் கூட இருக்கிறாரா இல்லையா என்று சொல்லி அல்லேலூயா சந்தேகப்படாதே. சந்தேகப்பட்டு அமிழ்ந்து போன பேதுருவின் கரத்தை பிடித்து தூக்கிவிட்ட தெய்வம் ஏன் சந்தேகப்படுகிறாய் என்று சொல்லி கேட்டா, அவர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் உன்னோடு கூட இருக்கிறார். உன்னை ஆசீர்வதிப்பா, உன்னை கனப்படுத்துவா, உன்னை மேன்மைப்படுத்துவா, உன்னை வாழ வைப்பா, உன் குடும்பத்தை சீர்படுத்துவா, உன் குடும்பத்தில் இருக்கிற சில பிரிவினைகளை மாற்றி சீர் பொருந்தும்படி செய்வா. ஆண்டவருடைய வார்த்தையின்படி ஒரு மனதை கொண்டு வருவா, சமாதானத்தை கொண்டு வருவா, ஆறுதலை கொண்டு வருவா. கலங்கி கொண்டு இருக்கிறாயா, ஏங்கி கொண்டு இருக்கிறாயா, திகைத்து கொண்டு இருக்கிறாயா? கர்த்தர் அல்ல அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தெய்வம் உன்னோடு உன் குடும்பத்தோடு உன் வாழ்வோடு இருந்து உன்னை கனப்படுத்துவா. அல்லேலூயா. அவர் சொல்றார், நான் கர்த்தர் என்று நீ அறிந்து கொள்வா. ஆண்டவர் சில காரியங்களை செய்யும் போது உன்னுடைய ஆகாரத்தை தண்ணீர்ல போடு, அநேக நாளுக்கு பின் அதன் பலனை தருவேன் என்று சொன்ன தெய்வம். அல்லேலூயா. நீ ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது, ஜெபிக்கும் போது, அல்லேலூயா, ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறதை, அல்லேலூயா, ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறதை உனக்கு எதிராக எழும்புகிற சேனைகள் அறியும், உனக்கு எதிராக எழும்புகிற கூட்டங்கள் அறியும், உனக்கு எதிராக எழும்புகிற சூழ்நிலைகள் அறியும். ஆகையால் நற்சீர் பொருந்து நீ சரியாக வேண்டிய இடத்தில் நீ சரியாகும் போது உன் குடும்பத்தில் சரியாக வேண்டிய காரியங்களை கர்த்தர் சரிப்படுத்துவார். அல்லேலூயா. உனக்கும் எனக்கும் இந்த வார்த்தைகள் ஆசீர்வாதமாய் இருக்கிறது. அல்லேலூயா. நம்முடைய குடும்பத்தில், அல்லேலூயா, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எவைகளை சரி செய்ய வேண்டுமோ அதை சரி செய்யும்படி ஆண்டவருடைய கரங்களில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தெய்வம் நீர் அப்பா, எங்க கூட இருப்பீராக. ஆண்டவரே, எங்களுக்குள் ஆண்டவர் ஒருமனப்பட முடியாதபடி, ஏக சிந்தையாய் இருக்க முடியாதபடி, நற்சீர் பொருந்த முடியாதபடி, ஆறுதல் அடைய முடியாதபடி, சந்தோஷமாய் இருக்க முடியாதபடி, சமாதானமாய் இருக்க முடியாதபடி என்னென்ன குறைகள் காணப்படுகிறதோ அந்த குறைகளை ஆண்டவர் மாற்றி, ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, ஆண்டவர் சந்தோஷத்தையும் நற்சீரையும் ஆறுதலையும் ஏக சிந்தையும் சமாதானத்தையும் தந்து நீர் எங்களுடைய வாழ்க்கையில் அல்லேலூயா சமாதானத்தின் காரணராக கூட இருப்பீராக. ஆண்டவரே, முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் உண்டாக செய்வேன் என்று சொன்ன தெய்வம் அந்த நற்சீரை கட்டளையிடுவீராக. நல்ல ஒரு மாற்றங்களை கட்டளையிடுவீராக. நல்ல ஒரு வாழ்வை கட்டளையிடுவீராக. உங்க திருநாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.